அண்மை செய்தியை பார்க்கிறோம். சர்வதேச விண்வெளி மையத்தை நோக்கி பயணம் செய்து வரும் சுபான்ஷு சுக்லாவின் புதிய வீடியோவானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணம் குறித்த ஒரு புதிய வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
40 ஆண்டுகளுக்கு பிறகாக இந்திய குடிமகனான ஒருவர் விண்வெளி பயணத்தை வந்து தற்போது மேற்கொண்டிருக்கிறார். இந்தியாவைச் சேர்ந்த சுபான்ஷு சுக்லா நேற்றைய தினம் நாசானுடைய அந்த கென்னடி விண்கல மையத்திலிருந்து மிக முக்கியமான ஒரு பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறார். இந்த பயணத்தின் தொடர்ச்சியாக விண்வெளி மையத்தில் பல்வேறு ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பிட்டு அரிசி போன்ற 6 வகையான உணவு பயிர்கள் வந்து அதனுடைய விதைகள் வந்து அங்கே எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த தொடர்ச்சியான அந்த ஆய்வுகள் எல்லாமே வந்து மேற்கொள்ளப்படுகிறது. இது குறிப்பிட்டு இன்றைய தினம் தற்போது அந்த வீடியோவானது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த டிராகன் விண்கலத்தில் பயணம் செய்த 4 பேருடன் சுபான்ஷு சுக்லா வந்து உரையாடக்கூடிய காட்சிகள், அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு த்ரில் பயணம் குறித்து வந்து சுபான்ஷு சுக்லா தன்னுடைய அந்த வீடியோவில் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதே போல தான் எடுத்துட்டு சென்ற அந்த அந்த குறிப்பிட்ட அந்த சின்ன பொம்மை குறித்தான விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த பயணம் தொடர்பாக பல்வேறு அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து இதே போன்றான அந்த வீடியோக்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. தன்னுடைய இந்த வீடியோவில் வந்து நமஸ்தே என்று குறிப்பிட்டு தன்னுடைய உரையை வந்து தொடங்கியிருந்தார் சுபான்ஷு சுக்லா. அடுத்தடுத்த கட்ட பயணங்கள், அதே போல இந்த ஆய்வின் காலகட்டங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வர இருக்கு அப்படிங்கிற தொடர்பாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல அந்த வீடியோக்கள் வந்து எதிர்பார்க்கலாம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.